வணக்கம். நம்ம மனச பத்தியும் ஞானம்னா உண்மையிலே என்னங்கறத பத்தியும் ஒரு முற்றிலும் புதுவிதமான கோணத்துல விளக்க போற ஒரு அருமையான தமிழ் நூலோட கருத்துக்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, இந்த ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை நாம ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
நம்மள பல பேருக்கு இதுக்கு பதில் இல்லைன்னு தான் இருக்கும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஓட்டம், ஒரு விதமான சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த சத்தமெல்லாம் எங்கிருந்து தான் வருது?
பாருங்க, இந்த புத்தகம் ஆரம்பத்திலேயே நம்மள ஒரு நிமிஷம் அதிர வைக்கிற ஒரு உண்மைய சொல்லுது. நம்ம சாதாரண மனசிருக்கே, அது பிரச்சனைகளை தீக்கிற ஒரு கருவியே இல்லையாம். அதுதான் பிரச்சனைகளையே உருவாக்குற ஒரு மிஷினா. அதனாலதான் அதுக்கு ஓய்வே கிடையாது.
இத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். நாம நினைக்கிற மாதிரி பிரச்சனைகள் வெளியில இருந்து வர்றதில்ல, நம்ம மனசுக்குள்ளே அதை உற்பத்தி ஆகுது. இதுதான் நம்ம எல்லாருமே சந்திக்கிற அடிப்படையான ஒரு சிக்கல்.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த இடத்துல தான் ஞானிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வருது. ஞானினா யாரு? அவங்க ஏதோ சூப்பர் பவரா இருக்கிற ஆள்லாம் கிடையாது. ஆனா அவங்க தன்னோட மனசோட வச்சிருக்கிற உறவு நம்மள விட முற்றிலும் வேற மாதிரி இருக்கு.
இந்த வித்தியாசத்தை ஒரு நிமிஷம் பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம்னு புரியும். ஒரு பக்கம் வர்ற எல்லா எண்ணங்களும் நான் தானே நினைச்சு அதுக்குள்ள சிக்கி தவிக்கிற நம்ம சாதாரண மனசு. இன்னொரு பக்கம் அந்த எண்ணங்களையெல்லாம் சும்மா ஒரு சாட்சியா அமைதியா நின்னு வேடிக்கை பாக்குற ஞானியோட மனசு. நாம தேடுறதும் இந்த நிலைமையதான்.
அப்போ ஞானிகளுக்கு அப்படி என்னதான் தெரிஞ்சிருக்கு? அது ரொம்ப ரொம்ப கடினமான பயிற்சிகள் செஞ்சு கிடைச்ச ரகசியமா, இல்ல நாம பார்க்க தவறுன ஒரு சின்ன பார்வை மாற்றம் மட்டும்தானா? வாங்க, இதுக்கான பதில தான் நாம இப்ப தேட போறோம்.
ஓகே, இத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகம் நம்ம உணர்வோட மூணு நிலைகளை பத்தி ரொம்ப அழகா விளக்குது. நாம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற மூணு நிலைகள் தான் இது.
நாம முழிச்சிருக்கும்போது, கனவு காணும்போது, அப்புறம் நல்லா ஆழ்ந்து தூங்கும்போது, இந்த மூணு நிலைகளும் டெய்லி நம்ம வாழ்க்கையில வந்துட்டு போகுது, சரிதானே? ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இதுல ஒண்ணு கூட நம்மளோட உண்மையான நிரந்தரமான இயல்பு கிடையாதாம்.
இங்கதான் இந்த தத்துவத்திலே ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது. ஞானிங்கிறவரே இந்த மூணு நிலைகளையும் தாண்டி நாலாவதுன்னு சொல்லப்படுற ஒரு நிலையில தான் ரொம்ப இயல்பா வாழ்ந்துட்டு இருக்கார்.
இந்த துரியம்ங்கிறது நம்ம கஷ்டப்பட்டு போய் அடைய வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. அது எப்பவுமே நமக்குள்ள இருக்கிற ஒரு பின்னணி இசை மாதிரி. நம்ம மனசுல வர்ற பிரச்சனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் ஒரு பெரிய இரைச்சல் மாதிரி. அந்த இரைச்சல் தான் ஏற்கனவே அங்க இருக்கிற அந்த அமைதிய நம்ம உணர விடாம தடுக்குது.
சரி, அப்போ இந்த நிலையை எப்படி அடையிறது? இங்கதான் புத்தகம் ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பதில சொல்லுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுக்கு நாம எதையுமே செய்ய வேண்டியதில்ல.
இந்த ஐடியாவை புரிய வைக்க புத்தகம் ஒரு சூப்பரான கதையை சொல்லுது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு மனுஷன் ஏதோ ஒரு காரணத்தினால தன்னை ஒரு புலின்னு ரொம்ப ஆழமா நம்ப ஆரம்பிச்சிடுறான்.
அவன் புலி மாதிரியே வாழ்றான், சாப்பிடுறான், எல்லா வேலையும் செய்யறான். இப்போ கேள்வி இதுதான், அவன் மறுபடியும் மனுஷனா மாறணும்னா எப்படி மனுஷனா இருக்கிறதுன்னு புதுசா கத்துக்கணுமா?
இதுக்கு பதில் ரொம்பவே சிம்பிள். அவன் மனுஷனா ஆக வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா அவன் எப்போதுமே மனுஷனாதான் இருந்தான். அவன் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நான் ஒரு புலிங்கிற அந்த தப்பான நம்பிக்கையை கைவிடணும். இதே லாஜிக் தான் நம்ம மனசோட இருக்கிற உறவுக்கும் பொருந்தும்.
பாருங்க, இந்த ஒரு வரி இந்த முழு தத்துவத்தையும் அப்படியே தெளிவா நமக்கு விளக்கிடுது. நாம ஞானியாக முயற்சி பண்றதை நிறுத்திட்டு நான் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு சாதாரண ஆள்னு நம்புறதை நிறுத்தினாலே போதும்.
அப்போ ஞானங்கிறது ஏதோ புதுசா அடையிற விஷயம் இல்ல, அது தேவையில்லாததை கழட்டி விடுறது. அந்த மனுஷன் நான் புலிங்கிற தப்பான அடையாளத்தை கைவிடுற மாதிரி நாம நான் இந்த மனசு, நான் இந்த எண்ணங்கள்ங்கிற அடையாளத்தை கைவிடுறது தான் ஞானம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது? அதுக்கும் இந்த புத்தகம் ஒரு அருமையான உதாரணம் கொடுக்குது.
இன்னொரு சூப்பரான உதாரணம் இது. நீங்க ஒரு கடைக்காரர்னு நினைச்சுக்கோங்க. உங்க மனசுல வர எண்ணங்கள் எல்லாம் கடைக்கு வர்ற கஸ்டமர்ஸ்.
இப்போ ஒருத்தர் உங்க கடைக்கு வந்து திரும்ப திரும்ப கள்ள நோட்டை கொடுத்து பொருள் வாங்க பாக்குறாரு. இந்த கள்ள நோட்டு தான் நம்மளோட பயனற்ற தொந்தரவு பண்ற எண்ணங்கள். ஒரு புத்திசாலி கடைக்காரரா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இங்கதான் நாம ஒரு விஷயத்த கவனிக்கணும். அந்த புத்திசாலி கடைக்காரர் கள்ள நோட்டை கொடுத்தவர்கிட்ட சண்டை போடல, இந்த நோட்டை ஏன் செல்லாதுன்னு விவாதம் பண்ணல. ரொம்ப சிம்பிளா இது செல்லாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அத வாங்க மறுத்துட்டார். விஷயம் அவ்வளவுதான். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் இதுதான். மனசுல எண்ணங்கள் வரும்போது அது கூட மல்லு கட்ட வேண்டிய அவசியம் இல்ல. அதுங்க கள்ள நோட்டு மாதிரி எந்த மதிப்புமே இல்லாததுன்னு புரிஞ்சுகிட்டு அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தாலே போதும். நீங்க அந்த எண்ணங்களோட ஈடுபடுறத நிறுத்துறப்போ அங்க என்ன மிச்சம் இருக்குமோ அதுதான் உங்களுடைய இயல்பான அமைதி.
நாம தெளிவா உருவாக்க வேண்டியதில்லைங்க, அது ஏற்கனவே நமக்குள்ளதா இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த தேவையில்லாத எண்ணங்கள்ங்கிற இரைச்சல அனுமதிக்காம இருக்கிறது தான். வானம் எப்பவுமே தெளிவாதான் இருக்கு. மேகங்கள் வந்துதான் அதை கொஞ்ச நேரத்துக்கு மறைக்குது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்கிறேன். ஒருவேளை நீங்க இத்தனை நாளா வெளியில தேடிட்டு இருந்த அந்த அமைதியும் தெளிவும் ஞானமும் புதுசா அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்லைன்னா, மனசோட இரைச்சலெல்லாம் தாண்டி அது எப்போதுமே உங்க கூடவே இருக்கிற உங்களோட இயல்புன்னா, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.